ஏன் இந்த கல்யாணம் இப்படியே நின்றுட்டு போகுதுன்னு புரியலையே. பாருங்க மாப்பிள்ள, உங்களுக்கு காசு விஷயமா ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க, பரவாயில்ல, நான் கொடுக்க தயாரா இருக்கேன்.
வாழ்க்கை துணைவியா வரப்போற பெண்ணுகிட்ட இருந்து பணத்தை வாங்கி வாழ்க்கை நடத்துற நிலைமை எந்த ஆம்பளைக்கும் வரக்கூடாது.
அது சரி.
லீலா, அப்படி எந்த ஆணாவது விரும்பினா அவனை நான் அடியோட வெறுக்கிறேன்.
இத பாருங்க, பெண்களால ஏமாற்றத்தை தாங்கவே முடியாது. உங்களுக்கு இஷ்டம் இல்லாட்டி வெளிப்படையா சொல்லிடுங்க. என் தலைவிதி எப்படியோ அப்படியே நடந்துட்டு போகட்டும்.
லீலா, என் எண்ணத்தை வெளியே சொல்ல முடியாத நெருக்கடியான நிலைமையில் இருக்கு. ஆனா உனக்கு மட்டும் நான் துரோகம் செய்யவே மாட்டேன். கொஞ்சம் காலதாமதம், அவ்வளவுதான். நம்ம கல்யாணம் நிச்சயமா நடந்தே தீரும். என் நம்பு, இது உறுதி.